ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Aruppukottai அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே பிரிவில் டெக்னீஷியனாக பணிபுரிபவர் ராஜ், வயது முப்பத்தி எட்டு. வழக்கம் போல் எக்ஸ்ரே அறையை சுத்தம் செய்ய துப்புரவு பணியாளர் உமா வந்தார். செருப்பு அணிந்தபடி அவர் உள்ளே வந்ததால் டெக்னீஷியன் ராஜ் திட்டியுள்ளார். இதனால் அவர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த ராஜ் தாம் அணிந்திருந்த செருப்பை கழற்றி உமாவை அடித்துள்ளார். அழுது கொண்டே வெளியே வந்த உமா சக துப்புரவு பணியாளர்களிடம் கூறினார். அனைவரும் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் பாபுஜி விசாரித்தார். உமாவை அடித்ததற்கு மன்னிப்பு கேட்பதாக ராஜ் கூறியுள்ளார். மன்னிப்பு கேட்க ராஜ் வந்தபோது அவரை முப்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் சேர்ந்து தாக்கினர். மருத்துவமனை அலுவலர்கள் ராஜை மீட்டு அழைத்துச் சென்றனர். இதையடுத்து எக்ஸ்ரே டெக்னீஷியன் ராஜ் காரியாபட்டி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார்.